ஒரு முறை பேரறிஞர் அண்ணா அவர்கள் போப்பாண்டவரை சந்திக்கிறதுக்காக கடிதம் எழுதினாரு. அந்த கடிதத்துக்கு பதிலளித்து போப்பாண்டவரும் அண்ணாவை சந்திக்க சம்மதம் தெரிவித்தார். அண்ணா போப்பாண்டவரை சந்திக்கும் போது அவருக்கு கொடுக்கப்பட்ட அவகாசம் ஐந்து நிமிடம் மட்டும்தான். அந்த ஐந்து நிமிடத்துல நான் காந்தி பிறந்த இந்தியாவின் கடைகோடி மாநிலமான தமிழகத்தின் முதலமைச்சர் அப்படின்னு ஆரம்பிச்ச அண்ணா தமிழ்நாட்டோட பெருமையையும் தமிழர்களோட சிறப்பையும் விளக்கி ஐந்து நிமிடத்துல அந்த உரையை முடித்து கொண்டார். பேரறிஞர் அண்ணாவோட பேச்சை கேட்டு போப்பாண்டவரே மயங்கி, நீங்க நல்லா பேசுறீங்க, இன்னமும் பேசுங்கன்னு கால அவகாசத்தை நீட்டி கொடுத்தாரு. பேரறிஞர் அண்ணாவோ ஐம்பது நிமிடங்கள் தன்னோட உரையாடலை முடிச்சு கொண்டார். உரையாடல் முடிந்ததுக்கு அப்புறமா போப்பாண்டவர் அண்ணாவை பார்த்து, உங்களுக்கு என்ன பரிசு வேணும் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு அண்ணா, நீங்க என்ன பரிசு கேட்டாலும் தருவீங்களா அப்படின்னு கேட்க போப்பாண்டவரோ, நீங்க தாராளமா கேட்கலாம், கண்டிப்பா நான் தருவேன் அப்படின்னு சொன்னாரு. பேரறிஞர் அண்ணாவோ தனக்கென்னு எதுவும் கேட்டுக்கொள்ளாம போப்பாண்டவரிடம், எனக்கு மோகன் ராந்தே அப்படின்ற ஒரு நபர் போர்ச்சுகீஸ் சிறையில ரொம்ப நாளா அடைபட்டிருக்காரு, அவரோட விடுதலை தான் எனக்கு வேணும், எனக்கு அதை நீங்க பரிசளிக்கணும் அப்படின்னு போப்பாண்டவரிடம் முறையிட்டாரு.